கவனத்தை பாருங்க. சாமி எப்படி வருதா? நரம்ப இரும்பாக்கும், நடக்க முடிய கருப்பாக்கும், இழக்க உடம்ப ஏற்றும், நரம்ப இரும்பாக்கும், நடக்க முடியும்.
ஏங்கப்பா இருபத்தி நாலு வண்டி. வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டாரா, பொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதியா? இருபத்தி நான்கு வண்டிகள். பைய பைய கார் கிடக்கு, கார் கிடக்கு, கார் கிடக்கு. பஸ் கோட்டையை ஓரம் கட்டுங்க அண்ணே, நல்லா ஓரம் கட்டிக்கங்க.
மெதா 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 மெதா
இருபத்தி நாலு வண்டி வருது. கார் நார்மலா போங்க.
கொஞ்சம் மெதா கொஞ்சம் மெதா
இரண்டாவதாக
மாவீர பேர சொல்லி வணங்கு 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 மாவீர பள்ளி
ருத்ரன் விக்கி, மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி, நான்காவதாக இரண்டாம் மொழிக்காடு வடகருப்பர்.
கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோவாக போகிறேன். எந்திரி.
மொத்தம் இருபத்தி நாலு வண்டி. பைக் வாங்க, பைக் முன்னாடி வாங்க, பைக் முன்னாடி வாங்க. பைக்ல இதுல வரைய கூட அங்க போயிடுங்க, போயிடுங்க, பைக் போயிடுங்க. பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ எடுக்க விடுங்கயா. ஏ வீடியோ எடுக்க விடுங்க, பைக் வாங்க. முன்னாடி போங்கயா, முன்னாடி போங்க, நல்லா முன்னாடி போய் கேட்டுட்டு போங்க. முதலாவதாக பட்டா கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர். இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
Slow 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 slow
Bike போ, ஆர்ன் அடிக்காது, ஆர்ன் அடிக்கிறாங்க முன்னாடி போயிருங்க. பைக் இடையூறு பண்ணக்கூடாது, எனக்கு போயிருங்க. நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் இருபத்தி நான்கு வண்டிகள். யார் பைய போங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாட். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி பெரியசாமி மணி. தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி வானரமாணிக்கம் பெரிய கருப்பர்.
கொஞ்சம் ஸ்லோவாக போகிறேன். ஸ்லோவாக போயிட்டேன்.
முப்பது குதிரை இருக்கு. பாடுவ பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். முதமாடு K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Karupattikadu Rudran P C brother. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
கொஞ்சம் பேரவா? இல்லை அதான். Wait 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 wait.
ஓடி ஓடி மெதா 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 கொஞ்சம் மெதா கொஞ்சம் மெதா அடுத்து அடுத்து எடுத்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் மெதா ரிசல்ட் மாற போகிறேன் பார்த்துக்கோ. கொஞ்சம் மெதா மெதா கொஞ்சம் மெதா போடணும்.
ஏய் சேர்த்தே வைடா, சேர்த்தே வைடா, சேர்த்தே வை, சேர்த்தே வை.
போய் மெதா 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 போடு அப்படியே அப்படியே கொஞ்சம் மெதா கொஞ்சம் மெதா ரிசல்ட் மாறும். ஓடிக்க ஓடிக்க
பூரணியை காட்டுத.
அந்த க கருப்பா?
இந்த வருது பூரணி காரு.
ஆ ஆ.
இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி கருப்பட்டிக்காடு ருத்ரன் சிக்கி அவர்களுடைய மார்.
இந்த கூட போட்டு பூரணிய சொருகி வச்சிருக்கானே போட்டு.
தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக வெள்ளாம்பரம்பு தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். ஐந்தாவது
மெதுவா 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 மெதுவா.
ஏழாவதாக வாளர மாணிக்கம். மொத்தம் இருபத்தி நான்கு வண்டிகள்.
கொஞ்சம் அட்வான்ஸாக அட்வான்ஸாக வந்துங்கண்ணே.
கொஞ்சம்
முதமாடு K Pudupatti K A Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மார். அங்க இருக்கு அந்த முதல்ல திருப்பணும்ல, அதே ஆலப்பழங்க. இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர். மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் பிரதர். ஐந்தாவதாக அம்புராணி, ஆறாவதாக வாளரமாணிக்கம், ஏழாவதாக கோராவயல்காடு காளியம்மன்.
மெதுவா மெதுவா ஒன்று அப்படியே ஒன்று.
இந்த கடையிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் ஓட்டுறதா.
மெதுவா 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 போகணும், மெதுவா போகணும்.
முதலாவதாக K Pudupatti K A Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர்.
அவ்வளோ அவ்வளோ அப்படியே.
மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். ஐந்தாவதாக அம்பராணி பழையவங்குடி சாத்தையனார். பச்சைக்கொடி எல்லாம் வரிசை.
மெதுவா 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 கொஞ்சம் மெதுவா.
போச்சு வருவியா? ஓ போச்சியா? ஓ புள்ளையா.
குழந்தை வேற கிடக்கு சார். பாசே பாசே, வண்டிக்கு வந்து விழுவாத, வண்டிக்கு வந்து விழுவாத பாசே. பார்த்து ஓடி, பார்த்து ஓடி, தலை தலை நீ ஓடி ஓடி. ஆ
பார்த்து பார்த்து
ஓடி ஓடி, நடந்தா ஓடி, ஓடி ஓடி
போடு போடு போடியா போடு போடு.
ஓடி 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 ஓடி.
உட்காந்துடுறா டேய்.
இந்தா இந்தா.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பெரம்பூர் விவேக் பிரதர்ஸ் தியாகராஜ நாட்டார். கார் குறைங்க. வெள்ளாம்பெரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர்ஸ். மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக மருதங்குடி விஸ்வா திருப்புரணிக்காடு வள்ளியம்மை நினைவாக தெய்வத்திரு பிரபாகரன்.
ஏ அப்படி போய்க்க போய் போய்க்க போய்க்கிறேன்.
மாடு ஓட்டுறானே, பைக் வாங்க, பைக் வாங்க.
ஏன் இப்படி பண்றீங்க? முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan
குதிரைக்கு நீ என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
ஓடி ஓடி மே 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 போனேன்.
Ambalam அவர்களுடைய மாடு.
ஏய் நிப்பாட்டுடா, ரெண்டாம் மாடு போடா.
ஏ கொஞ்சம் சென்டரா சென்டரா காமிங்க.
இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர்.
ஓடி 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 சொல்கிறேன் ஓடி சொல்கிறேன்.
மூன்றாவதாக மருதங்குடி விஸ்வா திருப்புரணிக்காடு வள்ளியம்மை நினைவாக தெய்வ திரு பிரபாகரன்.
ஓடி மே மே மேலே போனேன். சென்டரா போனேன்.
நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
சென்டரா ரேங்கண்ணா.
முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
இன்னும் இன்னும் கொஞ்சம் போங்க. ஆ சென்டரா கொண்டு போய் சென்டரா. ஆ அப்படியே மேலே போங்க.
இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக மருதங்குடி விஸ்வா திருப்புரணிக்காடு வள்ளியம்மை நினைவாக தெய்வ திரு பிரபாகரன்.
ஆ விட்டுருங்கண்ணே, மாட்டை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
எங்க பார்ப்போம்? முதல் மாடு கே புதுப்பட்டி கே
சென்ட்ரா வேணும், சென்ட்ரா வேணும். ஓடுண்ணா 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 ஓடுண்ணா. கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் ஸ்லோவாக போனேன். இன்னும் ஸ்லோவாக ஸ்லோவாக போனேன். நான் எழுதி எழுத்துறோண்ணா, நான் எழுதி எழுத்துறோம். மாடு போனா மொதல் மாடு போனா. என்ன வெளியே வந்துருச்சு, போங்க போங்க. ஆ ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க, போட்டி போங்க. என்ன மொதல் மாடு என்ன என்ன எழுதி அண்ணா எழுதி எழுத்துறோம் எழுதிக்கு. ஓகே. ஆ மெதுவாக மெதுவாக போண்ணா, டைம் அப்போ.
ரொம்ப நாள் கழிச்சுட்டு தான் வருது. மாடு நல்ல மாடு, ஓட்டு பத்தாது.
வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டாரா, கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதியா?
குதிரைக்கார அண்ணன் கேக்குதா? குதிரை எல்லாம் ரெடியா இருக்கணும். மாடு வந்து
தியாகராஜ நாட்டார் அவர்களுடைய மாடு.
அண்ணா எந்திரிச்சிங்களா?
முதமாடு K Pudupatti K A Ambal,
ஏ போடா அப்படியே
அப்படியா?
K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam car போட்டும். இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார். முதமாடு K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
வரேன் வரேன் வரேன்
இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார். முதமாடு கே புதுப்பட்டி கே ஏ அம்பாள்.
வரேன் வரேன் வரேன்.
இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார். மாட்டுக்கிட்ட வராத, மாட்டுக்கிட்ட வந்து அறிவிக்கவே மாட்டேன். பரிசு அவன் நிக்க சொல்லுவாங்கல்ல, அறிவு கிட்ட தரமா.
பாரு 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 பண்ணா.